வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது எதை பற்றினாக்கா, உங்களுடைய எதிரிகள் உங்களுடைய நினைப்பே இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான தாந்திரிகத்தை பற்றி நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மேலும் எங்களுடைய அப்டேட்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அதாவது நிறைய பேர் சொல்கிறீங்க, எனக்கு எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்குது, நான் எது செஞ்சாலும் சரி என்னை எதிர்த்துக்கினே இருக்காங்க, ஆஃபீஸ்லேயும் சரி நான் எது பேசினாலும் சரி எது சொன்னாலும் சரி என்னை எதிர்த்து எதிர்த்து பேசுகிறாங்க, என்னை ஆஃபீஸில் மேல் இடத்தெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க, நான் எதுவுமே பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கத்து பக்கத்து வீட்லேயும் நிறைய சண்டை சச்சரவுகள் இருக்கும், தேவையில்லாமல் எதிர்த்து சண்டை போடுற மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஆட்களும் இதை செஞ்சீங்கன்னாக்கா அவங்க வந்துட்டு உங்களை கண்டாலே விலகி போயிடுவாங்க. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு எலுமிச்சம்பழம், நல்ல எலுமிச்சம்பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் புள்ளிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது, கரும்புள்ளிலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல பழமாக பார்த்து எடுத்துக்கிட்டு அதில் உங்கள் எதிரியோட பேர் மேலே எழுதணும். ரெண்டாவது நசி மசி வசி இதை எழுதணும். இது எதில் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு கலர் பேனால எழுதணும். இந்த மாதிரி உங்கள் எதிரிகளோட பெயர் எழுதணும். XXX போட்டிருக்கேன் இல்லையா, இதில் வந்து உங்களுடைய எதிரியோட பெயரை எழுதணும். அது கீழே நசி மசி வசி இதை நீங்கள் எழுதிடணும். எழுதிட்டு என்ன பண்ணணும்னாக்கா, இதை எழுதுனதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுடைய இரு கையிலையும் இப்படி உள்ளே வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு மனசார வேண்டணும். என்னன்னு சொல்லி வேண்டணும்? உங்களுடைய எதிரிய பேரை நினச்சிக்கிட்டு அவர் வந்துட்டு எனக்கு வந்து எந்த தீங்கும் செய்யக்கூடாது, எனக்கு எந்த டார்ச்சர்ட்டும் தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை நினச்சிட்டு நசி மசி வசி அப்படின்னு சொல்லிட்டு 108 முறை சொல்லணும். 108 முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய 4 வழி பாதை இருக்கு இல்லையா, 4 3 சந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சந்தாண்டை போயிட்டு இத்தனை 4 துண்டாக வெட்டணும். வெட்டிட்டு 4 பக்கமாக போடணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் வரக்கூடிய பாதையை நின்றுட்டு அந்த நாலு திசையிலையும் நீங்கள் போடணும். இதை போட்டுட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வரணும். வீட்டுக்கு வந்த உடனே உப்பு தண்ணியில் குளிக்கணும். இது என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வர அமாவாசை அன்னைக்கு நீங்கள் இதை செய்யணும். இரவு நேரத்தில் இதை செய்யணும். அதாவது 8 to 9 night அதில் எழுதி முடிச்சுட்டு வேண்டி வச்சிடணும். அதுக்கடுத்து நள்ளிரவில் 12 மணிக்கு மேலே யாரும் இல்லாத நேரமாக பார்த்து நீங்கள் அந்த 4 வழி பாதையாண்ட போயிட்டு இதை 4 துண்டாக வெட்டி 4 திசையிலையும் போட்டுட்டு அங்கேருந்து திரும்பி பார்க்காம வந்துடணும். வந்துட்டு வீட்டில் வந்துட்டு வீட்டுக்கு வந்து உப்பு தண்ணியில் நீங்கள் குளிச்சிடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாக்கா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் 100 ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.